நூல்களை பற்றியும் பல கருத்துக்கள் தலைப்பிலையும் பேசி அரிய கருத்துக்களை வழங்கி வருகின்றார்கள். இன்றைய இன்ற இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் கழக கிராமப்புற பிரச்சார தலைவர் முனைவர் அதிரடி அன்பழகன் சரவெடியாக வெடித்து அருமையான பல கருத்துக்களை தேர்தல் commission, R S S, B J P போன்ற அனைத்து அனைத்தின் கொள்கைகளையும் ஆஹ் வெடித்து மிக அழகான சொற்பொழிவினை தந்துள்ளார். அவருக்கு இந்த அமைப்பின் சார்பாக நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து அடுத்து வரும் நிகழ்ச்சியை பற்றியும் ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள். எங்களுடைய அந்த ஒரு வேண்டுகோளாக வரும் செப்டம்பர் பதினேழு அன்று ஐயா அவர்களிடம் பெரியாரை உலகமயமாக்குவோம் என்ற ஒரு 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 கருத்தில் செலவிட்டு செய்யப்பட்டு வருகின்ற பெரியார் உலகத்திற்கு மகளிர் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்குவது என்று முடிவு முடிவெடுத்துள்ளதால் ஒவ்வொரு மாவட்டமும் குறைந்தது பதினைந்தாயிரம் தர வேண்டும் என்று கேட்டுள்ளோம். இந்த தாம்பரம் பகுதியில் இன்னும் மகளிர் சார்பாக.